அஸ்வின் தம்பி. வெள்ளையப்பன் வாங்க டெய்லி. ராமகிருஷ்ணண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம்ண்ணா, வாங்க. இரவு வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சிங்களா? ஹாய் ப்ரோ கிருஷ்ணா வாங்க. சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்க. அஸ்வின் தம்பி வந்து லைக்லேயே இருக்காப்புல இன்னைக்கு. Like done sister. Okay okay. நான் வந்து இனிமேல் யாரையும் லைக் கேட்கக்கூடாது அப்படின்னு இருக்கேன். வேலையை சரி அண்ணா வணக்கம். ஓகே. குட். வாங்க டெய்லி பேசலாம். அஸ்வின் ப்ரோ வணக்கம் அப்படிங்கிறாங்க ராமகிருஷ்ணண்ணா. வணக்கம் அண்ணே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சிங்களாண்ணா? என்ன சமையல்? நெல்லிக்காய் சோறு சாப்பிட்டேன். நெல்லிக்காய் சோறு எப்படி? நெல்லிக்காயிலே சாப்பாடு செய்கிறதா எப்படின்னு தெரியலையே. நெல்லிக்காய் சோறு.
தமிழ் ஆப்ஷன் இப்படி இருக்கு, ஆக்சன்ஸ் பண்ணிக்கோங்க. ஓ அப்படியா? இங்கே அக்கா பெல் பட்டன் அழுத்திட்டு வரேன் அக்கா. அப்படியா? Okay okay. Subscriber bro. லைவுக்கு வரவங்க எல்லாமே புதுசு தான். வீடியோ சப்ஸ்கிரைபர் யாரோ ஒருத்தர் மட்டும் லைவ் பார்த்துட்டு போய் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. எல்லாம் நல்ல உள்ளங்களும் நன்றி. கீப் சப்போர்ட்டிங் உறவுகளே. பண்ணிட்டேன் அக்கா. ஓகே, ரொம்ப நன்றி. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள் சிஸ்டர். நீங்கள் சாதம், தயிர், ரசம்.